அனைவருக்கும் காலை வணக்கம். குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் திங்கட்கிழமை காலையில் நடக்க நடக்கிற ஆடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் சேவல்கள் சந்தையும் இன்னொரு பக்கம் ஆடுகள் சந்தையும் நடக்கும். இந்த குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடம் Tiruppur ல இருந்து சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனுப்புவே நன்றி. வீடியோ பார்க்கலாம்.
பேர் குழந்தை வேலுங்க.
என்ன என்ன
இது வந்து சேலம் கருப்புங்க.
சேலம் கருப்புங்களா?
ஆ, பெண் குட்டிங்க.
என்ன கிடாய் எப்படின்னா எத்தனை நாள்னா
இது இருக்குண்ணா ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ள இருக்கும். ஒரு வாரத்து குட்டியா இருக்கும்.
ரேட் எவ்வளோ சொல்லுங்க?
ரெண்டு ரூபா சொல்லுவேன். ஒரு பத்து பால் தானுங்க, சுத்தமான பால் தான் கட்டணும்.
ஆ, பால் பாலா? ஆ, வேற ஏதாவது கொண்டு வந்தீங்க?
செம்பிளிங்க இது.
இதுன்னு
இது செம்பிளி கடா குட்டிங்க.
செம்பிளி கடை எத்தனை நாள் இது?
இது ஒரு பத்து நாள் இருக்குங்க.
ஆனா ரேட் எவ்வளோ விலை?
இது மூன்று ரூபா சொல்லுதுங்க.
ஓகேண்ணா. நான் வேற வேற போடுங்க.
இது செம்பிளி தானுங்க, மூணு கலர் பெண் குட்டிங்க.
எத்தனை நாள்
இது ஒரு ஒரு வாரம் இருக்குங்க.
கிடாய்ங்களா?
இல்ல பிறவைங்க, பிறவை பெண் குட்டி.
சரிங்களா? ஆனா ரேட்டு நான் விலை இது மேய்ச்ச பாலா ஒரு மாசம்
இது ரேட்டு ரெண்டு இரநூறு சொல்லுதுங்க. பால் தானுங்க, எல்லாமே பால் குட்டி தான். ஆமா, லைட்டா கடிங்க, பால் கட்டணும்.
வேறங்களா?
இதான் ஒரிஜினல் மயிலம்பாடிங்க.
மயிலம்பாடிங்களா?
மயிலம்பாடி செம்பிளி குட்டி. ஆமா, பார்த்தா வெள்ளாட்டு குட்டி மாதிரியே இருக்குங்க.
இதுனா கிடாய் தானே?
பிறவை குட்டிங்க, பிறவை பிறவை.
ஆனா ரேட் என்ன இதுனா?
ஆனா அது ரெண்டு ஐநூறு சொல்லுது.
ரெண்டு ஐநூறு.
ஐநூறு ஒரு எல்லாமே பத்து அறுநூறு குறைச்சு கொடுப்பாங்க.
ஓகே. ஆ, வேற என்ன? இதுனா
இது பெண் குட்டி தானுங்க, வெள்ளாட்டு குட்டி.
ஓகேண்ணா.
தாறுமாறான கலர், சாம்ப கலர்.
எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
இது ஒரு வாரம் தான் இருக்குங்க. எல்லாம் ஒரு வாரம் பத்து நாள் குட்டி தானுங்க.
ஆனா ரேட்டுங்கண்ணா
இது ரெண்டு ரூபா சொல்லுதுங்க. ஒரு இரநூறுவா குறைச்சு கொடுக்கலாம்.
வேற ஏதாவது குட்டிங்களா?
விலை சொல்றதானு குறைச்சு கொடுத்துருவோம். வேறு கண்ணிங்க, இது கன்னியாடு.
எத்தனை நாள் குட்டிண்ணா இது?
இது ஒரு வாரம் தான் இருக்குங்க.
அண்ணா ரேட்டுங்கண்ணா?
இது ரெண்டு ரூபா சொல்லுங்க.
ஆனா ரேட்லாம்
கொஞ்சம் விலை ஏச்சா போயிருக்குங்க இப்போ.
ஓகேண்ணா.
ஆமா, கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா ரேட்லாம் எப்படின்னா ஒரே ரேட்லாம்
அனுப்பிச்சு கொடுக்கலாம். சொல்றது வந்து இரநூறுவா குறைச்சு கொடுக்கலாம்.
இல்லை வாரம் வாரம் உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது கூட சொல்லுங்க.
ஆ, வார வாரம் வரும். ஆ, போன் நம்பர் டபுள் ஒன்பதுங்க நாற்பது டபுள் ஒன்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு.
அண்ணா உங்க பேர் என்ன?
குழந்தை வேல்.
ஓகேண்ணா, நன்றி அண்ணா. உங்க பேர் என்ன?
மனோகரங்கண்ணா.
ஆ, என்ன ஆட்டு குட்டிங்கண்ணா அது?
இல்லை செம்பிலிண்ணா, மயிலம்பாடி குட்டிங்கண்ணா.
பாலா?
ஆமாம், பால் குட்டிங்க.
எவ்வளோ ரேட் எவ்வளோ?
அண்ணா ரெண்டு ஐநூறு சொல்லுங்கண்ணா.
இல்லை ஒரே ரேட்டுங்களா இப்போ அனுசரிச்சு நீங்கள் வாரம் வாரம் வரீங்களா?
இல்லைண்ணா, அனுசரிச்சு கொடுக்கலாண்ணா, கம்மி தானே. ஆ, வார வாரம் வரேங்கண்ணா.
மற்ற குட்டிங்களை கொண்டு வருவீங்க?
எல்லாம் கொடுத்தாச்சுங்க, இது ஒன்று தான் இருக்கு.
நீங்கள் மா உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட சொல்லுங்க.
Nine six double zero eight two zero three nine one.
நீங்கள் மற்ற சந்தைக்கு போடுவீங்களா?
ஆ, மற்ற சந்தை வரும். புளியம்பட்டி, அன்னூர், புழுவாம்பட்டி இதெல்லாம் வரலாங்க. வாங்க.
இல்லை பண்ணையாடுங்களா?
இல்லை இல்லைங்க, வளர்ப்புக்காரர்கிட்ட வாங்குறதாங்க. வளர்ப்புக்காரர்கிட்ட வாங்க.
ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. என் பேர் ரமேஷ்ங்கண்ணா.
எந்த ஊருங்கண்ணா?
நான் காரமடைங்கண்ணா, கோயம்புத்தூர் காரமடை.
ஏன்னா எல்லாம் நாட்டாடுங்களா எப்படி?
ஏ நாட்டாடு, செம்பிளி, சேலம் கருப்பு இருக்கு.
எல்லாம் எத்தனை எத்தனை நாள் ஆடுங்கண்ணா?
கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் இருந்து ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள் அந்த மாதிரி குட்டிண்ணா.
பாலுங்க எப்படி?
நான் பால் குட்டி தானுங்கண்ணா, எல்லாமே பால் குட்டி தான். மேய்ச்சல் குட்டி இருந்துச்சு, எல்லாம் போயிருச்சுங்கண்ணா. இப்போ எல்லாம் பால் குட்டி தானே இருக்கு. குட்டி காட்டுங்களா?
குட்டி காட்டுங்களா?
கிடா குட்டிங்கண்ணா. குட்டி அருமையா இருக்கு. தலைச்சேரி கிராஸுங்கண்ணா, தலைச்சேரி கிராஸ். குட்டி அருமையா இருக்குண்ணா, நல்லா க்ரோத்தா இருக்குது. நாலு ரூபா சொல்லுதுண்ணா கிடா குட்டி.
எவ்வளோ எவ்வளோ ரேட்டு? ஒரே ரேட்டுங்களா எப்படி?
என்னங்கண்ணா பத்து ரூபா கம்பெனி கொடுக்குறோண்ணா. ஒரு மூன்றரை என்ன கொடுக்கலாமா?
வேற வேற வேற
குட்டி காட்டுறேங்க. அதே தானே, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி தானுங்கண்ணா.
ஒரு தான் குட்டிங்களா?
ஒரே குட்டி ரெண்டுமே. இது பொட்டை குட்டிங்கண்ணா. இது மூணு ஏழு சொல்லுதுங்கண்ணா. மூணு ஐநூறுனா ஃபைனலாக கொடுக்கலாம்ண்ணா. குட்டி அருமையா இருக்கனால க்ரோத்தா இருக்கு. குட்டி நெட் நேரத்தில் இருக்குது குட்டிகள்லாம் அருமையான குட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா சேலம் கருப்புங்கண்ணா. குட்டி பொட்டை குட்டிங்கண்ணா. ரெண்டு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா. ஒரு ரெண்டு முந்நூறு ரெண்டு இரநூறுனா கொடுக்கலாம்ண்ணா. குட்டி நல்லா இதா இருக்குங்க. இது பாருங்க துவரம் செம்பிளிங்கண்ணா. குட்டி பல பழம் இருக்கு. குட்டி நெட்டா பிறகு பொட்டை குட்டிங்கண்ணா. ரெண்டு ஏழுநூறு சொல்லுதுண்ணா. ரெண்டு ஐநூறு கொடுக்கலாம்ண்ணா. குட்டி அருமையா இருக்கு. இது வெள்ளாட்டு குட்டிங்கண்ணா. ஆமாங்க, குட்டி அருமையா இருக்கு. பொட்டை குட்டிங்கண்ணா. ரெண்டு ரூபா விலை சொல்லுது. ஒரு இரநூறு முந்நூறு கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா. குட்டி அருமையா இருக்கு.
எல்லாரும் பால் தான், பால் தான் கொடுக்கும்.
பால் தான் கொடுக்கணும்ண்ணா. பால் அருமையா குடிக்கி. இது கெடா குட்டிங்கண்ணா. ஆமாங்க, இது ரெண்டு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா. ரெண்டு ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம்ண்ணா.
எத்தனை
இது போட்டு ஒரு வாரம் தானே இருக்கும். ரெண்டு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா. குட்டி அருமையா இருக்கு. காட்டுறேங்க பாருங்க. இது துவரம் செம்பிளி தான். குட்டி அருமையா இருக்கு. நெட் நேரத்துல கெடா குட்டிங்கண்ணா. ஆமாண்ணா, மூணு ரூபா சொல்லுதுங்கண்ணா. ஒரு இரநூறுவா கம்மியா கொடுக்கலாம்ண்ணா. குட்டி அருமையா இருக்கு. நல்லா க்ரோத்தா இருக்கு. நல்ல நெட் நேரத்துல இருக்கு குட்டியெல்லாம் அருமையான குட்டிங்க. பாருங்க, இது பொட்டை குட்டிங்கண்ணா. அதே துவரம் செம்பிளி பொட்டை. ரெண்டு ஏழு வருங்கண்ணா. ரெண்டு ஐநூறு தான் கொடுக்கலாம்ண்ணா. ஆமாங்க, குட்டி அருமையா இருக்கு. நாட்டாடு குட்டி அருமையா இருக்கு. பொட்டை குட்டிங்கண்ணா. ரெண்டு முந்நூறு சொல்லுதுங்கண்ணா.
எத்தனை எத்தனை குட்டிங்க?
நீங்க இருக்கிற ஒரு பத்து நாள் இருக்குங்கண்ணா.
ஆனா ரேட்ல எப்படி ஒரே ரேட்டுங்களா?
இல்லை அனுசரிச்சு கொடுக்குறதானுங்கண்ணா. யூடியூப் போட்டு வந்து ஐநூறு ரூபா கம்மி பண்ணி தரேண்ணா. உங்க யூடியூப் பேர் பேர் சொல்லணும். ஆ மாடல் மணி பேர் சொன்னீங்கன்னா ஓ ஐநூறு ரூபா கம்மியாக கொடுக்கும். குட்டிக்கு ஐநூறு ரூபா கம்மியாக பண்ணி தரேன்.
ஓகே ஓகே.
சரிங்களா? இது பாருங்க, ரெண்டு முந்நூறு சொல்லுதுங்கண்ணா. ரெண்டு ரூபா கொடுக்கலாம்ண்ணா. குட்டி அருமையா இருக்கு. நல்லா லட்சணமா இருக்குண்ணா குட்டி. பிளாக் அண்ட் ஒயிட்ல குட்டி தெளிவான குட்டிங்க. பாருங்க, குட்டி அருமையா இருக்குண்ணா. பிளாக் அண்ட் ஒயிட்ல குட்டி நல்லா தெளிவான குட்டி. ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இருக்குண்ணா அந்த குட்டி. குட்டி தெளிவா இருக்கும். ஆமாங்க, இது மூணு ரூபா சொல்லுதுண்ணா. ரெண்டு ஏழு ரூபா கொடுக்கலாம்ண்ணா.
வாரம் வாரம் வரீங்க?
இங்க வாரம் வாரம் வரும்ண்ணா.
மற்ற சந்தை ஏதாவது போறீங்களா?
ஆமாங்கண்ணா. வியாழக்கிழமை புளியம்பட்டி போவோங்கண்ணா. வெள்ளிக்கிழமை புழு வெட்டி கோயம்புத்தூர் புழு வெட்டி போவாங்க. சனிக்கிழமை அன்னூர் வந்துருமுங்கண்ணா. ஞாயிற்றுக்கிழமை மூணாம் பள்ளிங்கண்ணா, நம்பியூர் மூணாம் பள்ளி. திங்கக்கிழமை மறுபடியும் இங்க வந்துருவோங்கண்ணா. ஆதிகுணத்தூர் திங்கக்கிழமை இங்க வந்துருவோங்க.
இதே என்ன பண்ணை ஆடுங்களா?
இல்லை, நாட்டு ஆடுங்கண்ணா, பண்ணை ஆடல் இல்லைங்கண்ணா, நாட்டு ஆடுக்குது.
பட்டி பட்டி ஆடு.
பட்டி ஆடு தான். பட்டியல எடுக்கிறதா, நாங்க நேரடியா பட்டியல எடுத்துட்டு வர்றதா. பண்ணையில எடுக்கிறதா பட்டியல மேய்ச்சக்காரங்கிட்ட போய் பட்டியல எடுத்து வர்றதா.
வண்டி வண்டி வண்டியெல்லாம் வச்சிருக்கீங்க?
ஆமாங்க, வண்டி வச்சு எடுத்து வந்துடுறதா.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது?
ஆ தொண்ணூத்தேழு எண்பத்தேழு தொண்ணூத்தி ஒண்ணு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ரெண்டுங்கண்ணா.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஓகே, நன்றிண்ணா.
பாலு ஆ நசீனூர்.
எந்த ஊருண்ணா? ஏ செம்பிளிங்களா?
ஆமாம், அப்போ அடிக்கடி செம்பிளிங்க.
எல்லாம் கிடாங்களா?
எல்லாமே கிடையாது.
ஆனா இடம் வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட் இது ஒரு ப பத்து கிலோ வருங்க. ஒன்பது கிலோ வாரம் இருக்குது, எட்டு கிலோ வாரம் இருக்குது. குட்டி பொறுத்து வருதுங்க.
ஆனா ரேட் எவ்வளோ?
ரேட்டு பதினாலு ரூபா சொல்லுதுங்க. நம்ம செட்டாக வாங்கினா அப்படியே அனுசரிச்சு கொடுக்கலாம். ஜோடி பதிமூணு ரூபா, பதிமூன்றரைக்கு பதினாலு அனுசரிச்சு கொடுக்கலாங்க. அப்படி
எத்தனை ஆடுங்களா? எத்தனை ஆடுங்களா?
என்னங்க, நாங்கள் ஒரு நாற்பது ரூபா வந்துருக்குது.
எத்தனை ஆடுங்களா?
நாற்பது நாற்பது ரூபா வந்துருக்குது.
இங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆ வாரம் வாரம் வருங்க.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தா?
ஆ தொண்ணூத்தாறு மூணு எட்டு முப்பத்தாறு முப்பத்தாறு ஒன்பது. பேர் பாலு. எப்படினாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
மற்ற சந்தைக்கும் போவீங்க.
ஆ எல்லா சந்தைக்கும் போவோம்.
என்ன நாட்டாடுங்களாண்ணா?
அங்க சார் போய் ஒரு ரூபா போட்டு விடுவாருங்க.
நீங்க கொண்டு வந்தீங்களா? நீங்க கொண்டு வந்தாலா?
ரெண்டாயிரம் அமௌண்ட். ஒரு ரூபா ஒரு ரூபா.
ஏ என்ன குட்டிங்கண்ணா?
சரிங்க.
கிடாய் ஒன்று பிற ஒன்று இருக்குங்களா? ஏன்னா எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
இது அறுபது நாள்.
அறுபது நாள் குட்டி. அண்ணா எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு பதினாலு ரூபாய்க்கு கொடுத்து.
பதினாலு ரூபா கொடுக்குறீங்க குட்டியோட சேர்த்துங்களா? சரி ஓகேண்ணா, நன்றிண்ணா, thanks.
என் பேர் பிரகாஷுங்க.
எந்த ஊருண்ணா?
நசி நசினூருங்க.
இதுல செம்பிளி ஆடுங்களா?
ஆ செம்பிலிங்கண்ணா.
எத்தனை நாள் ஆடுங்கண்ணா?
ஆ இது வந்து மூணு மாதத்து குட்டிங்க. மூணு மாதம் நாலு மாதத்து குட்டிங்க.
ஏன்னா கிடாய் அப்படின்னா
கிடாயி பிறகு எல்லாமே இருக்குதுங்க.
கிடாய் பிறவெல்லாம்.
ஆ எல்லாமே இருக்குதுங்க.
ஆனால் இடம் எவ்வளோ? வெயிட் எவ்வளோ?
அண்ணா
வெயிட் வெயிட் இடம் எவ்வளோ?
வேலை பத்து கிலோ பன்னெண்டு கிலோ அப்படி வருங்க. உயிரடை உயிரடைக்கு.
பத்து கிலோ பன்னெண்டு. ஓகேண்ணா, நீங்கள் வாரம் வாரம் வரீங்க.
ஆ வாரம் வாரம் ரெகுலராக வருவேங்க.
ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ஆனால் ரேட்டு இது வந்து ஜோடி பதினோரு ரூபா ப பதினொன்றரை சொல்லுச்சுங்கண்ணா. பதினொன்றரை பதினோரு ரூபா சொல்லுச்சுங்க. ஒம்பது ரூபாய்னா கொடுக்கலாங்க.
வீட்டில் வீட்டில் வேறு ஆடுங்க வச்சு இங்கே வாரம் வாரம் வரீங்க.
அப்படிங்களா? ஆ வீட்லேயும் இருக்குதுங்கண்ணா. வளப்பூட்டி எல்லாமே இருக்குதுங்க.
இங்கே
என்ன தரத்தில் வேணாலும் வளப்பூட்டி வாங்கிக்கலாங்க.
ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட
பதிமூணு ரூபா பன்னெண்டு ரூபா மூணு ஒம்பது நாற்பத்தேழு ஐம்பத்தேழு இரநூத்தி ஏழு.
இல்லை வாரம் வாரம் வரீங்க.
இங்கே வார வாரம் வருவோங்க.
ஆனால் ஓகேண்ணா, ஓகே. ரேட்னா ஒரே ரேட்டாக அனுசரிச்சு.
ஆ ரேட் அனுசரிச்சு போய் வாங்கிக்கலாங்க. சொல்கிற ரேட் இல்லைங்க, ஃபிக்ஸட் ரேட் இல்லை.
ஓகே
சொல்கிறதுலேருந்து பத்து ஐநூறு கம்மியாகவும் கொடுக்கலாங்க.
ஓகேண்ணா.
நம்ம மாமூலாக இதுதான் செம்பு குட்டியாக வரணுங்க. எப்போ வேணாலும் வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். இங்கே வந்தாலும் ஃபோன் பண்ணி ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி குட்டி ரெடி பண்ணிக்கிங்க. ஐம்பது குட்டி வந்தாலும் சரி, நூறு குட்டி வேணாலும் சரி, நசினூர் ராயபாளையங்க.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.